எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து மொகரம் பத்துக்காக தான் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் வந்து நோன்பு வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தோம். நேற்று அந்த வேலை தான். தோட்டத்தில் வந்து நாங்கள் கேஸ் வச்சு சூப்பராக செஞ்சிட்டோம். தால்ச்சோறு செஞ்சோம். தால்ச்சா, கரியானம் எல்லாம் செஞ்சு சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு ஜாலியாக உட்காந்து சாப்பாடு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப ஒத்துமையாக ஜாலியாக ஒன்றா நாங்கள் வந்து வேலைலாம் செய்யும்போது செம்ம அரட்டையாக இருக்கும். எல்லோரும் வந்து ஒன்றா இருந்தாலே அது ஒரு ஜாலி தானே. அது மாதிரி ஒரு நாள் வந்து போகிறதே தெரியல. அந்த மாதிரி ஒரு நாள் வந்து போயிடுச்சு. நேற்று வந்து நாங்கள் பேஷன் வச்சு தான் வந்து எங்கள் நாத்தனார் சோறு கொடுத்துருந்தாங்க. சாதாரணமாகவும் கொடுக்கலாம், அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அவங்க அந்த மாதிரி நினச்சிட்டு அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாமே நேற்று சாப்பாடு வச்சு எல்லாருக்கும் எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு தான் எல்லாருக்கும் கொடுத்தோம். சீக்கிரமாகவே வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு டக்குன்னு எல்லாம் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு நோன்பு திறந்துட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒன்றெல்லாம் ஒன்றா சேர்ந்து அரட்டை அடிச்சுன்னு ஜாலியாக பேசிட்டு வேலை செய்கிறதே தெரியல, டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. நாங்கள் எல்லாருமே ஒத்துமையாக எப்போவுமே வேலை செய்வோம். அதே மாதிரி தாங்க நேற்றும் போச்சு. சிக்கன் ஃப்ரை செஞ்சுருந்தோம். அப்புறம் இந்த பேஷன்லாம் வச்சு டப்பா வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு வச்சோம். முட்டை வச்சு வச்சு எல்லாம் சாப்பாடு கொடுத்தோம். உங்களுக்கு இந்த மாதிரி பழக்க பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் வீட்டில் எப்படிலாம் செய்வீங்கன்னு சொன்னால். எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே செய்வாங்க இந்த மாதிரி. இந்த பத்து நோம்பு டைமில் எப்போவுமே இந்த மாதிரி சாப்பாடு கொடுப்போம். ஒரு ஒரு வாட்டி இந்த பேஷன் வச்சு கொடுப்போம், இல்லைன்னா நார்மலாக எப்பயும் போல் டப்பாவில் போட்டு கொடுத்துருவோம். தால்ச்சோறு தான் செஞ்சு கொடுப்போம், பிரியாணிலாம் செய்ய மாட்டோம். எப்பயுமே தால்ச்சோறு மட்டும் தான் செய்வோம். அதே மாதிரி தான் இந்த வாட்டி செஞ்சோம். சாப்பாடெலாம் சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே பார்த்து பார்த்து கரெக்டாக செஞ்சோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் கிளம்பியாச்சு. எப்பயுமே நாங்கள் இந்த சாப்பாடு செய்யும் போதெல்லாம் ஒரே அரட்டையாக தான் இருக்கும். அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக செய்வோம். வேலையை வந்து நாங்கள் கஷ்டமாகவே எடுத்து செய்ய மாட்டோம் எப்பயுமே. அது மாதிரி இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும் அப்படிலாம் யோசிக்கலாம் மாட்டோம். யார் எந்த வேலைன்னா கரெக்டாக செஞ்சுப்போம். சாப்பாடு செய்கிறது, சோறாக்குறது எல்லாமே அது மாதிரி தான் நேற்றும் செஞ்சோம். வேலையெல்லாம் சீக்கிரமாக முடித்தாச்சு. முடித்து எல்லாத்தையுமே கரெக்ட் டைம் சாப்பாடு டைமுக்கு சாப்பாடையும் கொடுத்தாச்சு. உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் எப்படி சாப்பாடு கொடுப்பேன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாடா, பாய்.